சிம்பிளாக ஈஸியாக 5 நிமிஷத்தில் தஹி bread toast பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், snacks ஆக கூட எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் மாதிரியே தான் இருக்கும். இது வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம், கம்ஃபர்ட் ஃபுட்டுன்னு சொல்லலாம். இது செய்கிறதுக்கு குறைவான டைம் தான் ஆகும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்துக்கலாம், திக்கான தயிர். இதில் தேவையான ஸ்பைசஸ் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சாட் மசாலா, ரோஸ்டட் ஜீரகத்தூள், உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியம், உப்பு அதிகமாக போட்டக்கூடாது, ஏன்னா ப்ரெட்லேயுமே உப்பு இருக்கும். கொஞ்சம் தான் போடணும், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இதை அப்படியே வச்சுட்டு ஒரு ப்ரெட் எடுத்து இதில் டிப் பண்ண போகிறோம். அவ்வளோதான், சிம்பிளான வேலை தான். ஸோ இதை அப்படியே எடுத்து நம்ம டோஸ்ட் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு 1 டேபிள் ஸ்பூன் Oil, அதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, தேவைப்பட்டால் நீங்கள் பட்டர் கூட போட்டுக்கலாம். இப்போ ப்ரெட்டை வச்சு 1லேருந்து 2 நிமிஷம்தான். இந்த தயிர்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரட், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ், கேப்சிகம், வெங்காயம் எல்லாமே துருவி போட்டு நீங்கள் பண்ணலாம். பீட்ரூட் கூட நீங்கள் போடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். தயிர் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது கூட வயிற்றுக்கு. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் ஒன் சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸாக. அது மட்டும் இல்லாமல் southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இதை செஞ்சுருந்தால் இதை எப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணலாம்.